ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த கிருஷ்ண ஜெயந்தி நாள். இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சகல செல்வமும் பெறுவதற்கு இந்த தீபத்தை நாளை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சக்தி வாய்ந்த கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல நம்ம எந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், நம்ம எந்த வரத்தை கேட்டு இந்த தீபத்தை ஏத்துறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றினால் நல்லது அப்படின்றதையும் பார்க்க போறோம். முக்கியமா நாளைக்கு gokulashtami வழிபாடு எந்த நேரத்தில் செய்வது, எப்படி செய்வது, இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்றதையும் பார்த்துடலாம். குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் gokulashtami வழிபாடு நாளை மாலை தவறாமல் பண்ணுங்க. கிருஷ்ணா நீயே எனக்கு குழந்தையாக வர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க இப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தீபம் ஏற்றக்கூடிய நேரம் ஆறரை மணிக்கு மேல இந்த கிருஷ்ணர் வழிபாட்டை வீட்டுல செய்யலாம். நாளை இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களால முடியும் அப்படின்னா கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. நாளைக்கு செய்யக்கூடிய தானம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்னதானமோ வஸ்திர தானமோ நீர்மோர் தானமோ ஏதாவது ஒரு தானம் நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது குழந்தைகளுக்கும் ஏதாவது நீங்க கொடுக்கலாம். பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரத்துலதான் வழிபாடு செய்யணும். இப்படி வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் செய்தால் ரொம்பவும் சக்திகள் அதிகமாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்பொழுதுதான். நாளைக்கு மாலை நேரத்துல இந்த வழிபாடை ஆறரை மணிக்கு மேல gokulashtami வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்யறதா இருந்தா இரவு நேரம் ஒன்பது நாற்பது மணிக்கு மேல செய்யுங்க. ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் இரவு நேரம் ஒன்பது நாற்பத்தி ஒரு மணிக்கு தான் பிறக்கின்றது. அஷ்டமி திதி காலையிலேயே பிறந்துருது. மாலை நேரத்துல gokulashtami வழிபாடு பண்ணலாம். நாளைக்கு தாங்க கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நீங்க பண்ணணும். முக்கியமா உங்க வீட்டுல கிருஷ்ணருடைய பொம்மை இருந்தாலும் படம் இருந்தாலும் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணருக்கு துளசி மாலைகளால் அலங்காரம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடித்த மாலை துளசி மாலை. நீங்க எந்த பூ கட்டி போட்டாலும் கிருஷ்ண பரமாத்மனுக்கு துளசியை சிறிதளவு வைங்க. நீங்க பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் வைக்கும் பொழுதும் அதுல பச்சை கற்பூரம், துளசி இதை போட்டு ஏலக்காய் இரண்டு ஏலக்காயை போட்டு பஞ்ச பாத்திரத்துல நாளைக்கு தண்ணீர் வைங்க. இப்படி நீங்க வைக்கும் பொழுது இது உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கும். மனமுருகி கிருஷ்ணர் கிட்ட நீங்க கிருஷ்ணா எனக்கு வந்து எல்லா வரத்தையும் கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வெண்ணெய் அவல் பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரங்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணலாம். அவலும் வெண்ணையும் மிகவும் முக்கியமான ஒரு பொருள். நெய் வைக்கலாம். அடுத்தது, நீங்க பூஜை அறையில குட்டி கிருஷ்ணர் வைத்திருக்கிறீங்களா, அந்த கிருஷ்ணருக்கு வாயில வெண்ணெய் தடவி விடுங்க. பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அந்த கிருஷ்ணர் எடுத்து குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் உங்களுடைய மடியில வைத்து அவரை கையில தாளாட்டுங்க. உங்களுக்கு தெரிந்த கிருஷ்ணர் பாடலை பாடுங்க. இப்படி தாளாட்டி பாடும் பொழுது அடுத்த வருடத்திற்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஐந்து நிமிடமாவது அந்த குழந்தை கிருஷ்ணர் உங்களுடைய கைகள்ல இருக்கட்டும். அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்றக்கூடிய தீபம் நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை பெருக்கும், குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டத்தை நீக்கும், நம்ம வேண்டிய வரத்தை வேண்டியபடி கிடைக்கும், நம்ம வேண்டுகின்ற வரத்தை வேண்டியபடி கொடுக்கும். சரி, என்ன தீபம் அப்படின்றத பாத்துடலாம். புதியதாக இதற்குன்னு இரண்டு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இரண்டு அகல் விளக்கு புதிதா வாங்கி வச்சுட்டு அதுல மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல நீங்க இந்த இரண்டு அகலையும் வைங்க. வைத்து சுத்தமான பசுநெய் தாங்க ஊத்தணும். நல்ல சுத்தமான பசுநெய்யா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கலப்படம்லாம் கலந்துக்கிற நெய்யை வாங்கி ஊத்தாதீங்க. சுத்தமான பசுநெய் வாங்கி அந்த இரண்டு அகல் விளக்குலையும் ஊத்திக்கோங்க. பஞ்சு திரி, வெள்ளை நிற பஞ்சு திரி போட்டுக்கோங்க. வெள்ளை நிற பஞ்சு திரி போட்டு கிருஷ்ணர் படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் நீங்க கிழக்கு நோக்கி இந்த தீபத்தை ஏத்துங்க. கிழக்கு நோக்கி இந்த தீபம் இரண்டுமே எரியணும். தீபத்தை ஏத்திருங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி நீங்க தீபத்தை ஏத்துங்க. இதை ஏற்றக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா, இரவு நேரம் ஒன்பதே முக்கால் மணிக்கு ஏற்றுங்க. இதற்கப்புறமா இரவு எந்த நேரம் வேணாலும் ஏத்தலாம். காலையில ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துருங்க. இரவு ஒன்பது முக்கால இருந்து காலையில ஆறு மணிக்குள்ள வீட்டுல இந்த தீபத்தை ஏத்தணும். அம்மா இரவு நேரமாயிடுதே, எப்படிம்மா நாங்க தூங்க போயிடுவோமே, தீபம் எப்படி ஏத்துறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நேரம் அப்படின்றது இரவு நேரம் தாங்க. தேவகி அன்னைக்கும் வசுதேவருக்கும் இரவு நேரத்துலதான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார், நள்ளிரவுல. அதனால பன்னிரெண்டு மணிக்கு நீங்க தீபம் ஏத்தனா கூட உத்தமம் தாங்க. அதுதான் உண்மையான கிருஷ்ணர் பிறந்ததை கொண்டாடுகின்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்ற நேரம். இந்த நேரத்திலையும் தீபம் ஏத்துங்க. அப்ப மாலையில ஏத்தக்கூடாதாமானா தாராளமா ஏத்துங்க. நீங்க எப்பொழுது கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு மாலை நேரத்துல இருந்து பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ நீங்க அந்த நேரத்திலையும் ஏத்தலாம். சில பேர் வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாம் இருப்பீங்கல்ல, அவர்கள் நான் சொன்ன இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த தீபத்தை நான் சொன்ன நேரத்துல ஏத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுல கிருஷ்ணர் வந்து உங்களுடைய வீட்டுல நிரந்தரமாக தங்கிடுவார்.
கிருஷ்ணர் பாதம் வைத்து கிருஷ்ணரை வீட்டிற்குள்ள அழைங்க. ஏன் நம்ம கிருஷ்ணர் பாதம் வைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ஒரு ஒரு வீடா போய் வெண்ணெய் திருடி சாப்பிடுவாராம் சின்ன குழந்தையில. அப்படி வெண்ணெய் திருடி சாப்பிடும் பொழுது அந்த காலில வெண்ணெய்கள் பட்டு அவர் நடந்து போற பாதம் ஃபுல்லாவே, அந்த நடந்து போகின்ற கால் தடம் எல்லாமே வெண்ணெய் பாதமாக இருக்குமா. கிருஷ்ணருடைய பாதம் வெண்ணெய் பாதமாக இருக்கும். அதை உணர்த்தும் வகையில தான் நம்ம என்ன பண்றோம், வெள்ளை நிறத்துல இருக்கின்ற அந்த பச்சரிசி மாவுல கிருஷ்ணருடைய பாதம் வைத்து கிருஷ்ணா எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். நான் வெண்ணெய் வச்சிருக்கேன், மத்த பக்ஷணங்கள் எல்லாமே வச்சிருக்கேன், நெய் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அந்த நெய்யில செய்த ஸ்வீட்ஸ் எல்லாமும் வச்சிருக்கேன், இது எல்லாமே எங்க வீட்டுல இருக்கு, நீ வா அப்படின்னு நம்ம கிருஷ்ணரை அழைக்கும் விதமாக இந்த ஒரு வழிபாட்டை பண்றோம். அனைவரும் தவறாமல் கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவலுடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.